விளக்கமாக, ஒரு vlog video உருவாக்குவது மிகவும் எளிது. முதலில், உங்கள் கருத்துக்களை தெளிவாக கண்டுபிடிக்க வேண்டும். எதைப் பற்றி பேசுவது, பயணங்கள், உணவுகள் அல்லது தினசரி வாழ்க்கை, எதுவும் சரி. அடுத்ததாக, ஒரு நல்ல காமிரா மற்றும் மைக்ரோபோன் தேவை. ஒளி மற்றும் ஒலியின் தரம் முக்கியம். காட்சிகளை சுவாரஸ்யமாக காட்சிப்படுத்துங்கள், பல்வேறு கோணங்களில் படம் பிடிக்கவும். முக்கியமாக, உங்கள் உணர்வுகளை பகிருங்கள். மகிழ்ச்சி, சோகங்கள், சிரிப்பு இவை அனைத்தும் உங்கள் பார்வையாளர்களுடன் இணைக்க உதவும். முடிவில், எப்போதும் உங்கள் பார்வையாளர்களிடம் கேள்விகள் கேளுங்கள். இது அவர்களை ஈர்க்கும். உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் vlog வீடியோவின் மையம்.